இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
நானும் சொல்றேன் அப்பாட்ட. நான் தான் சொல்லுவேன். நீ என்ன பேட் கேர்ளா?
கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் அம்மாவுடன் குழந்தையொன்று அழுது கொண்டே பேசும் வீடியோ இணையத்தில் வைரலா பரவுச்சு. அப்பா கிட்ட நான் தான் சொல்லுவேன் என்று அழுது கொண்டே பேசும் அந்த குழந்தை பேசிய வீடியோ அனைவராலுமே விரும்பப்பட்டது. இந்த நிலையில் அந்த வீடியோவை பிக் பாஸ் மூலம் பிரபலமடைந்த ஜூலி அந்த குழந்தை பேசியது போலவே டப் ஸ்மாஷ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே சமூக வலைதளத்தில் ஜூலியை வறுத்தெடுத்து வரும் நிலையில் தற்போது இந்த வீடியோ மேலும் ஒரு விருந்தாக அமைந்திருக்கு. ஜூலியின் இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலா பரவிட்டு வருது. மேலும் இந்த வீடியோவை கண்ட பலரும் ஜூலியின் அட்ராசிட்டியால் திகைத்து போயிருக்காங்க.